Hi, good morning, welcome to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி லைக் அண்ட் கமெண்ட்ஸை கொடுங்க. ஹைப் பட்டன் புதுசாக கொடுத்துருக்காங்க, அது எல்லாருக்கும் காட்டுறது இல்லை. யாருக்கெல்லாம் நீங்கள் கமெண்ட்ஸ் போடும்போது லைக்ஸ் போடும்போது வரும். அந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் ஹைப் பட்டனை கொடுங்க. அவங்களுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், அப்புறமா வியூஸ் அதிகமாக வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடீனியம் விதைகள் எப்படி விதைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து விதைகள் மூலமாக முதல் முறையாக நான் வந்து என் கார்டனில் வளர்க்க போகிறேன். எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு ஷேர் பண்ணாங்க. நான் வந்து கேட்காமலே எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு சீட் பாட் ஃபுல்லாகவே எனக்கு கொடுத்துருந்தாங்க. என்ன கலர் என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு வந்து முழுசாக கொடுத்துருக்காங்க. விதைகள் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அதோட வேஸ்ட் எல்லாம் பாருங்கள், பஞ்சு மாதிரி சூப்பராக அப்படியே காற்றுல பறந்துட்டுருக்கு மாடி ஃபுல்லாக. இதே மாதிரி தான் இருக்கும் நம்மளோட கொடி சம்பங்கியோட விதைகளும். அதுலேயும் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த விதைகள் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம மண்கலவை வந்து ரெடி பண்ணிக்கணும். ஒரு பங்கு மண், தொழு உரம், மணல், இது மூணுமே ஈக்குவலாக எடுத்துக்கிட்டு ஒரு நிழலான இடத்துல வச்சுக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது அடினியத்துக்கு. அதுவும் நம்ம விதைகள் போடும்போது முதல் முறையாக எந்த விதை போடும்போதும் தண்ணியை வந்து டைரெக்டாக ஊற்றக்கூடாது, ஸ்ப்ரே பண்ணி தான் விடணும். டைரெக்டாக ஊற்றும்போது அதோட முளைப்பு திறன் இல்லாமலே போயிடும். அதே மாதிரி மழையிலையோ வெயில்லையோ டைரெக்டாக வச்சோம்னாலையும் வளராது. அதனால் நிழலான இடத்துல வைங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து தக்காளி செடி இருக்கிற தொட்டியில் தான் வச்சிட்ருக்கேன். எங்கெங்கே கேப் இருக்கோ எல்லா தொட்டிலையுமே போட்டுட்டு நான் வந்து நேம் எழுதி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கீரை விதை விதைக்கிற மாதிரி அப்படியே போட்டுட்டு அது மேலே வந்து மண்ணை தூவி விட்டுடுவேன். இது வந்து எப்படி முளைச்சி வருது, எத்தனை செடி வருதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெயின் லில்லி எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ரெயின் லில்லி வந்து பூத்து முடிஞ்சுதுன்னா இந்த மாதிரி அந்த பூத்த ஸ்டாக் எல்லாமே கட் பண்ணிவிடுங்க. இல்லாட்டி இந்த மாதிரி கையால் எடுத்துடுங்க. நம்ம வந்து ஃபுல்லாகவே ப்ரூனிங் பண்ணி விடலாம். நான் வந்து லாஸ்ட் டைம் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருந்தேன். இந்த டைம் பார்த்திங்கன்னா நான் பூத்த ஸ்டாக் மட்டும் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ணி விடும்போது தான் சீக்கிரமாக பூக்கள் அதிலருந்து வரும், மொட்டுக்கள் சீக்கிரம் வைக்கும். இனிமேல் ரெய்னி சீசன் இல்லையா, அதனால் ரெயின் லில்லி வந்து நிறைய கூட்டம் கூட்டமாக பூக்கும். அதனால் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி விட்டுருங்க.
நான் வந்து இதெல்லாம் கட் பண்ண போகிறேன். நமக்கு வந்து கூட்டம் கூட்டமாக பூக்கிறது என்ன பூன்னு பார்த்தீங்கன்னா, rain lily, table rose, Amar lilies, அப்புறம் இந்த சங்குப்பூ, மயில் மாணிக்கம், இதெல்லாமே நம்ம கார்டன் வந்து ரொம்ப அழகாக காட்டும். நிறைய பூக்கள் ஒரே டைமில் பார்க்க முடியும். நீங்கள் வந்து அந்த செடிகள்லாம் நீங்கள் இந்த மாதிரி எதுக்கு உரம் கொடுக்கணும், எதுக்கு வந்து ப்ரூனிங் முக்கியம், அதெல்லாம் நீங்கள் வந்து கார்டன் வைக்க வைக்க நீங்கள் ஒன்று ஒன்றா கற்றுப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரூன் பண்ணுற செடி அந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் தான் நீங்கள் வந்து நிறைய பூக்கள் பார்க்க முடியும். கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஏதாவது உரங்கள் வந்து கொடுங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக நல்ல வளர்ச்சி இருக்கும். நான் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா நான் ஈவினிங்காக உரம் கொடுத்துப்பேன். அப்புறம் பாருங்கள், நம்மளோட டேபிள் ரோஸு எவ்வளோ அழகாக பூத்துட்ருக்கு. அப்படியே செம்ம அழகாக இருக்குது, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. ஆனால் இது என்னென்னா வெயிலில் தான் பூக்குறாங்க. காலையில் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தால் அப்போ வந்து மொட்டாக தான் இருப்பாங்க. வெயில் டைமில் வந்தால் தான் பார்க்கவே முடியும். இதை சூப்பராக அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சின்ன கட்டிங்ஸ் வச்சா போதும், நமக்கு வந்து ஈஸியாக க்ரோத் ஆகிடும். அப்புறம் ஹேங்கிங் பிளான்ட் பாருங்கள், கட்டிங்ஸ் மூலமாக வச்சது தான் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. சின்னதாக கிள்ளி வச்சா போதும், அவ்வளோ சூப்பராக வருது. நம்ம கிளாடியோலஸ் பல்பெல்லாம் வச்சது எல்லாம் ஹைட் ஹைட்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டிங்ஸ் வச்சது எல்லாமே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். என்னுடைய நிறைய மல்லிப்பூ, அப்புறமா அரளி எல்லாம் தான் நான் கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். ஒரு சிலது என்னன்னே தெரியாது, ஆனால் எல்லாமே தளிர் வந்திருக்கு. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் என்னென்ன செடின்னு தெரியும். தொட்டாச்சினிங்கி செடி பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்காக தான் நான் இதை வச்சுருக்கேன். இது வந்து வாஸ்து செடியும் கூட, வீட்டு முன்னாடி வச்சா நல்லது. மருதாணி இது, அப்புறமா நம்மளோட பாரிஜாதம், இந்த ரேர் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே வாஸ்து செடி. அப்புறம் இது பார்த்திங்கன்னா மலராத நந்தியாவட்டம். 4 கட்டிங்ஸ் எனக்கு ஷேர் பண்ணாங்க. அதில் வந்து 2 கட்டிங்ஸில் நல்லா வந்திருக்கு. நான் வீடியோ ஒழுங்காக எடுக்கலைன்னு நினைக்கிறேன். அப்புறம் பாருங்கள், மயில் மாணிக்கம், இது 3 கலர் வச்சுருக்கேன். ரெட்டு மட்டும்தான் நான் வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ரீசெண்டாக ஒயிட்டும் பிங்க்கும் வாங்கி வச்சேன். அது வந்து 35 ருபீஸு. ஒரு 7 சீடு 8 சீடு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் யூடியூப்பில் வந்து சீட்ஸு ஃப்ரீயாக ஷேர் பண்ணுறாங்க. எல்லாருமே வாங்கி அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. விதைகள் வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. வாங்கிட்டு நீங்கள் வளர்த்து நீங்கள் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பால்சம் வந்து நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்காங்க. டெய்லியும் சீட்ஸ் வர வர நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா 4 செடி வச்சுருக்கேன். 2 வெரைட்டி அது. 4த்துலேயும் 4 பிஞ்சு வச்சுருக்காங்க. என்னுடைய அடீனியம் பிளான்ட்டில் மொட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதுவுமே நல்லா முளைச்சி வந்திருக்கு. கட்டிங்ஸ் மூலமாக வளர்த்த இந்த டிசம்பரு, அப்புறம் சாமந்தி எல்லாமே சூப்பராக வந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா முடக்கத்தான் சீடு ஒருத்தர் கேட்டாங்க, அவங்களுக்கு தான் இது எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம முடிஞ்ச அளவுக்கு கட்டிங்ஸ் மூலமாக என்னென்ன வளர்க்க முடியுமோ உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான். மல்லி, முல்லை, டிசம்பரு, சாமந்தி, இந்த நிறைய வெரைட்டி இருக்குது. டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அரளி எல்லாம் சூப்பராக வருது. நாம் வந்து எல்லாமே கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கலாம். அப்புறம் இந்த அந்தி மந்தாரையில் இப்போ வந்து நம்மக்கிட்ட 4 கலர்ஸ் இருக்குது. இந்த எல்லோ வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இன்றைக்கி ஒரு லக்கி பர்சனுக்கு தான் இது போகுது. ஏன்னா நான் கொரியர் அனுப்ப ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவங்களுக்கு தான் இதை போட்டு அனுப்ப போகிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா என்னுடைய கொடி சம்பங்கி பதியம் வச்சுருக்கேன். சூப்பராக ஹைட்டாகவே கொடி வந்துட்டாங்க. சூப்பராக எல்லாமே வந்துட்டுருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஜினியா பூ. ஃபஸ்ட்டு பூ என்ன கலருன்னு தெரில, மெரூன் மாதிரி இருக்குது. ஒரு மொட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி கட்டிங்ஸ் வச்சது தான். நான் என்னென்ன கட்டிங்ஸ் வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது வந்து மைசூர் மல்லி கட்டிங்ஸு. இது வந்து நூக்கல்னு சொல்லிட்டு நான் விதை போட்டு வச்சுருந்தேன். அது பார்த்தா கேபேஜு சூப்பராக வந்துட்டாங்க. அதுவுமே அரளி வந்து மண்ணில் வந்து பதியம் வச்சது வரலை. நான் தண்ணியில் வச்சது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா என்னுடைய ரம்புட்டான் பழமும் லிச்சியும் சாப்பிட்டுட்டு சீடு போட்டு பார்க்கலான்ட்டு போட்டு வச்சேன். சூப்பராக அதுவும் வந்துட்டாங்க. எனக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸ் இதுதான் இன்றைக்கி. நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இந்த செடியை காட்டும் போது பாருங்கள், இங்கே லில்லி மொட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. 3 மொட்டு வச்சுருக்காங்க. ஒரு மொட்டு கொஞ்சம் பெருசாகவே வந்திருக்கு. இது வந்து எனக்கு கிருத்திகா சிஸ்டர் கொடுத்தது தான். நான் வந்து தாமரை விதை போட்டு வச்சுருக்கேன். அது பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது லீஃபு. ரவுண்டாக இருக்கிறது வந்து தாமரை. அப்புறம் வந்து கத்திரி வந்து நிறைய இருக்குது எல்லா செடியிலையும். எப்போவுமே ஹார்வெஸ்ட் வீடியோவே போட்டால் போர் அடிச்சிடும். அதனால் நான் போடல. நான் வந்து சமைக்கும்போது வந்து பறிச்சிக்கலான்னு விட்டுட்டேன். இது வந்து பிங்க் பால்சம் சீடு வாங்கி போட்டிருக்கேன். எல்லாமே முளைச்சி வந்திருக்கு. டேபிள் ரோஸ் வந்து கூட்டம் கூட்டமாக அழகாக பூத்துக்கிட்டே இருக்குது. கூட்டம் கூட்டமாக பூக்கிறது இந்த ரெயின் லில்லி, அப்புறம் அமர் லில்லிஸ், இதெல்லாமே கூட்டம் கூட்டமாக இருக்கும். நீங்களும் வளர்த்துக்கோங்க, மாடியில் அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ அரளி கட்டிங்ஸு நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக வேர் வந்திருக்கு, தளிர் வந்திருக்கு. இது வந்து இப்போ ரீசெண்டாக போட்டது. இதில் ஒன்றும் வேர் பிடிக்கல. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.